ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆபிதா. நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த இப்போ வந்து நாங்கள் வந்து சின்ன ஒரு மைக் வாங்கியிருக்கோம். மைக் வாங்கி ஸ்பீக்கர் வாங்கியிருக்கோம். சாரி, இங்கே பாருங்க, இதுதான் அது. இந்த ஸ்பீக்கர் வந்து இங்கே பாருங்க, இந்த ஸ்பீக்கரை வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்க, இந்த ஸ்பீக்கருக்கு போய் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வச்சிருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணலாம். அழுத்தமாக இருக்கு guys. பாருங்க, வா பாருங்க ஸ்பீக்கர். இதில் வந்து இருங்க, இந்த இடத்த உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து பிங்க் கலர்ல கூட இருக்கு. ஆனால் இதில் வந்து நாங்கள் வந்து பிளாக் கலர், பிளாக் தான் வாங்கியிருக்கோம்.
பைக்கு.
இப்போ ஸ்பீக்கர் எடுக்க போறேன். டடான், பாருங்க எவ்வளோ கியூட்டா அழகா பேப்பர் போல இருக்கு பார்த்தீங்களா? இந்த பேப்பரை வந்து நம்ம அந்த அட்டையை வைக்கல. இப்போ இந்த மைக்கை வந்து இப்போ நம்ம இதை ஆன் பண்ணி பேசி பார்க்கலாம் நம்ம.
எப்படி
Welcome to Unix.
என்னடா இது?
यूनिक्स में आपका स्वागत है।
உலகமே இங்க பாருங்க, ஆன் பண்ணலாம். இப்போ சத்தம் கேட்டுச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கே கேட்குற மாதிரி. ஹலோ, நம்ம வச்சு காய்ஸ். ஹலோ ஹலோ, பாருங்க மைக். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆபிதா. இந்த நம்ம என்ன பார்க்குறோம்னா, பாருங்க, இப்போ வந்து உங்களுக்காக என் பாப்பா வந்து ஒரு பாட்டு பாட போறா.
அதுக்கு அங்கிட்டு பார்த்து பழக்காக
அது வந்து அடுத்து நான் பாடுறேன், உங்களுக்காக நான் பாடுறேன்.
அவங்க கூட போனீங்க, நான் ஊர்ல போனீங்க, அவங்க
பாடு.
ஊருக்கு வந்த பார்த்த போல அவங்க சிட்டியே சீ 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 குமாரி ஒரே சீ.
இப்போ நான் பாடுறேன். அந்த வார்த்தையை அப்பத்த கேட்கேனா அப்பாத்தியா அப்பத்த கேக்கு அப்பாத்தி தோ அப்பாத்தி தூ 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 அப்பாத்தியே. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருச்சா எனக்காக வந்து ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. பாப்பாவுக்கு பாப்பா பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவளுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. இதுல வந்து இப்போ பல வாய்ஸ் மாத்தலாம். இப்போ உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்று மாற்றி காட்டுறேன். இதுல வந்து பேய். இப்போ வந்து உங்களுக்கு வேற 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 வாய்ஸ் வந்து பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து வாங்க. இப்போ உங்களுக்கு வந்து பேசி காட்டுறேன். ஹலோ, அதே வாய்ஸ் வந்து இப்போ வேற வாய்ஸ் வந்து இருக்கு. வாங்க. ஹலோ, சின்ன குழந்தை பேசுறோம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வேற Guys, ஒரு வயசு குழந்தை பேசுற மாதிரி இருக்கு guys. இப்போ அடுத்த வயசு பண்ணலாம்.
பேய் வயசு.
ஹலோ. இப்போ வந்து கரடி மாமா, கரடி மாமா, எங்க போறீங்க?
ஐயோ.
காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்க போடுங்க. கம்பிளி சட்டை நல்லா இருக்கு, யாரு தந்தாங்க? கம்பளி சட்டை நல்லா இருக்கு, யாரு தந்தாங்க? கடவுள் தந்த சொத்து தாங்க,
வேற யாருங்க?
இப்ப நல்லா இருக்கும். இப்ப வந்து ஹலோ, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க ஆபிதா பேசுறேன். இப்ப லபிதா ஹலோ.
என்னடா இது? ஹலோ.
எனக்கு மட்டும் வேற மாதிரி இருக்கு, உங்களுக்கு மட்டும் சின்ன பாருங்க guys, எவ்வளவு காமெடியா இருக்கு.
அவன் கூட போயிட்டேன். அவன் ஊருக்கு பார்த்த பார்த்த போற அவன் கூட போயிட்டேன்.
ஹலோ ஹலோ ஹலோ, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
யாரும்
செல்ல பார்க்காதீங்க. நான் உங்களுக்கு பின்னாடி தான் இருப்பேன். நீங்க பாத்தீங்கன்னா உங்க தூக்கிட்டு போயிருவேன்.
நீங்க தனியா
இருக்கிறப்ப உங்க அப்பா அம்மா இல்லாத டைம் பறந்து போயிருவேன்.
தூக்கிட்டு
அக்கா பேய வாங்கிட்டாங்க, அதை பத்தி பேச.
செமையா இருக்கு.
யாரும் நைட்டு செல்லு பார்க்காதீங்க, பாத்தீங்கன்னா கடிச்சு வச்சிருவேன். யாரும் லைக்
பண்ணலைன்னா உங்க கண்ணுக்குள்ள நான் வருவேன். தயவு செஞ்சு லைக் பண்ணி விட்டுடுங்க, ப்ளீஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து எல்லா வாய்ஸையும் சேர்த்து கேட்டுட்டு இப்போ பாத்தீங்கன்னா அதே வாய்ஸ் திரும்பி வந்துட்டு இந்த மைக் ரொம்ப ஒர்த்தா இருக்கு, நீங்களும் வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ இதை வச்சுதான் நாங்க விளையாட போறோம். பாய் guys, அடுத்த வீடியோல பார்க்கலாம், காமெடி வீடியோல.